ஏடிஎம்கே பிஜேபியோட இருக்கிறனால மைனஸு. ஆனால் எலக்ட்ரல் பாலிடிக்ஸில் டிஎம்கே அடிக்கிற அளவுக்கு அது கிடையாது. டிஎம்கே வந்து வெல் ஆர்கனைஸ்டு பார்ட்டி. அகில இந்திய ரீதியிலேயே மாநில கட்சிகளில் ரொம்ப கட்டமைக்கப்பட்ட ஒரு கட்சி அது. டிஎம்கே தான் வருங்கிறது நம்பர் 1. நம்பர் 2 என்ன அப்படின்னா, அப்படி பகிர்ந்து வருதுன்னா கூட்டணியில தான் வர்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வர்ற மாதிரியும் ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா விஜய் வந்து இம்பார்ஷியலாக நம்ம பார்ப்போம், நம்ம ஒன்றும் ரசிகர்கள் கிடையாது.
ஏன் போக மறுக்கிறாருன்னு பாக்குறீங்க? பாஜக அதிமுக கூட்டணிக்கு ஏன் விஜய் போக மாட்டாரு?
அதில் ஒப்பீனியன் போலு சீக்கிரட்டாக எடுத்து பார்த்ததுல அவங்க பிஜேபியோட சேர்ந்தா அவங்களுக்கு ஓட்டு போட மாட்டோங்கிறாங்க. கிறிஸ்டியன்ஸு முஸ்லீம்ஸ் இருக்குது, ஒரு தாக்குதல் இருக்குது, நீங்கள் வேணால் சேர்த்துக்கலாம் பதவிக்காக, ஆனால் நாங்கள் போட மாட்டோம் அப்படின்னு வரும்பொழுது இந்த ஓட்டு வங்கியை இழப்பதற்கு தயாராகல விஜய். பிஜேபி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இவர் எங்க வேணாலும் இருக்கட்டும், ஓட்டை பிரித்து டிஎம்கே வர விடாம அடிச்சா போதும். அலையன்ஸை பொறுத்து தான் இருக்கு. இப்போ உள்ள அலையன்ஸுக்கு டிஎம்கே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, மற்ற ஆல்டர்னேட்டிவ் ஏடிஎம்கே வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பேராசிரியர் சிவபிரகாசம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
2026 தேர்தல் மும்முனை போட்டியாக இருக்கும்னு கள நிலவரம் காட்டுது. ஏற்கனவே தவெகவுடைய பொதுக்குழுவில் விஜய் நான் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுலேருந்து அதிமுக கூட்டணிக்கு அவர் போகலை. இல்லை எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பின்னடைவுன்னு பார்க்கப்படுது. ஸ்டாலின் இன்றைக்கு பேசியிருக்கிறாரு, திமுகவை புதுசாக வர்றவங்க எல்லாமே திமுகவை வீழ்த்திடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க, ஆனால் எந்த கும்மனாலும் திமுகவை வீழ்த்த முடியாது அப்படின்னு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பேசுகிறாரு. உங்களுடைய பார்வை என்ன?
இது ஒரு சரியான கோணத்தில் தான் நீங்கள் கேட்குறீங்க. இப்போ ஏடிஎம்கே பிஜேபியோட இருக்கிறனால மைனஸு, மற்றபடி சில ப்ளஸ்ஸும் இருக்குது. ஆனால் எலக்ட்ரல் பாலிடிக்ஸில் டிஎம்கே அடிக்கிற அளவுக்கு அது கிடையாது. டிஎம்கே வந்து வெல் ஆர்கனைஸ்டு பார்ட்டி. இன்னமும் வந்து அவங்களுக்கு வந்து எப்படின்னா அகில இந்திய ரீதியிலேயே மாநில கட்சிகளில் ரொம்ப கட்டமைக்கப்பட்ட ஒரு கட்சி அது. இப்போவும் அவங்களுக்கு வந்து ஏகப்பட்ட எம்பிஸ் எல்லாம் இருக்குது. இன்றைக்கி கூட ஒரு பிஜேபிக்கு ஒரு லீவு இருக்கிறது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பீகாரில் நிதிஷ்குமார் வரல, மற்றவங்க யாரும் கவுத்தா கூட டிஎம்கே சப்போர்ட்டை வாங்கி கொண்டு மத்திய அரசில் வந்து பிஜேபி கவர்மெண்ட் தொடரலாங்கிற மாதிரி வாய்ப்பெல்லாம் இருக்குது அப்படின்னு ஒரு வியூகம் இருக்குது சொல்கிறாங்க. ஆனால் எதாக இருந்தாலும் ஆஸ் ஆஃப் now இப்போ given point of time DMK ஜெயிக்கிறது நல்ல வாய்ப்பு இருக்குது.
டிஎம்கே கூட்டணி வலிமையாக இருக்குது.
டிஎம்கே கூட்டணி நீங்கள் சொன்ன மாதிரி கம்யூனிஸ்ட்லேயே இடது வலது, அப்புறம் மற்ற கட்சிகள்லாம் வேறு இருக்குது, விடுதலை சிறுத்தைகள்லாம் இருக்குது. ஆனால் சாலிடாக இருக்குது. நான் சொன்ன மாதிரி அந்த ஓட்டு வங்கி பாலிடிக்ஸில் மாறாமல் இருக்குது. அது மட்டும் இல்லை, 24 நடந்த 47 விழுக்காடு வாங்கினாங்க எம்பி இதில். இதெல்லாம் சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது. அதுவும்
தொடர்ச்சியாக அவருடைய எதிர்ப்பையும் வலுவாக பதிவு பண்ணுறாரு. மத்திய அரசுக்கு எதிராகவும் சரி, எந்த விஷயம்னாலுமே ஒரு எதிர்ப்பை பதிவு பண்ணுறாருல, அதுவும் ஒரு மக்களிடையே ஒரு
ஏன் ஒன்று, ஆமாம், இப்போ எஸ்ஐஆர் இருக்குல்ல, அதை நான் பார்த்தேன். ஏகே சென்னு வந்து எதுக்குறாரு, அதை யாரும் கோட் பண்ணலை. நீங்கள் அதை வந்து பார்த்தீங்கன்னா மார்ஜினலைஸ்டு, விளிம்பு நிலை மக்களும் ஏழை மக்களும் பாதிக்கப்படுவார்கள், அவங்களுக்கு வாக்குரிமை வந்து மறுக்கப்படுகின்ற சூழ்நிலை உண்டு எஸ்ஐஆரில் அப்படிங்கிறத அவர் சொல்கிறார். ஏகே சென்னு அவர் 91 வயது, ஃபஸ்ட்டு இந்தியன், ஃபஸ்ட்டு ஆசியன், அவர் வந்து எக்கானமிஸ்ட்டு, நோபல் பரிசு வாங்கினவர். அவர் சொல்கிறாரு. ஏன்னா அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிஜேபியில் அவர் பிடிக்காது. அப்போ இங்கே இன்னொன்று என்ன அடுத்த அனாலிசிஸில் சொல்ல வேண்டியிருக்குன்னா, ஜனவரியில் தான் நமக்கு தெரியும், அதாவது டிசம்பரில் கம்ப்ளீட்டாக தெரியும். அப்போ கூட்டணியில் வந்து இதில் காங்கிரஸ் இருக்கிறது டிஎம்கே விட்டு போகுமாங்கிறது ஒரு கேள்விக்குறி இருக்குது. இப்போ உள்ள கூட்டணியில் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு டிஎம்கேக்கு இருக்குது. ஆனால் காங்கிரஸ் வந்து கேரளாவில் ஆட்சியில் வரலாம், ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும்.
இல்லை, இங்கேருந்து பிரச்சாரத்துக்கு பீகாருக்கு ராகுல் காந்தி கூப்பிடுறாருல ஸ்டாலின் அவர்களை. அப்படி இருக்கும் பொழுது இங்கேயும் வலிமையாக தானே கூட்டணியை பலப்படுத்தி தானே வச்சிருப்பாங்க.
ஆமாம்
இந்திய கூட்டணியில் ஒரு முக்கியமான கட்சி இல்லையா திமுக?
ஆமாம், அதில் ஒன்றும் சொல்லல. கலைஞரையெல்லாம் வந்து இந்திரா காந்தியிலேருந்து சரி சோனியா காந்தியிலையும் ரொம்ப ரிலையபிள், டிபெண்டபிள், நம்பிக்கை உரியவர், சார்ந்து இருக்கக்கூடியவர், எதிர்த்தாலும் ஆதரித்தாலும் நிலைப்பாட்டில் வந்து நிலையாக உள்ளவர் கலைஞர் அப்படின்னு பேர் எடுத்தார். அது ஒன்றும் சந்தேகம் இல்லை. எப்படின்னா அரசியலை இப்போ வைகோ பண்ணினது அப்படிங்கிற மாதிரி பாசிபிலிட்டி இருக்காங்கிறதுக்கு தான் நம்ம சொல்கிறோம். இப்போ வந்து ஃபோர்கான் கன்க்ளூஷன் தான். அப்படி வச்சு இப்போ எலெக்ஷன் ரிசல்ட்டு சொல்ல முடியாது. எலெக்ஷன் ஒன்று இருக்குது. அதுபோல் இங்கே நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இப்போ எல்லாருமே அவங்கவுங்க கட்சியினுடைய ப்ராஸ்பெக்ட்ஸை பார்க்குறாங்க. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தவரை இப்போ ஒன்றும் இல்லை, கேரளாவில் வந்து எதிர்பார்க்குறாங்க காங்கிரஸ்.
இந்த ஆதரவுக்கு என்ன காரணம்னு பார்க்குறீங்க? அதாவது இப்போ நீங்கள் சொன்னது போல கடந்த நாடாளுமன்ற தேர்தலே 40 MP கொடுத்தாங்க.
என்னங்க
தமிழ்நாட்டு மக்கள் திமுக கூட்டணி மீது நம்பிக்கை வைப்பதற்கான காரணம் என்னன்னு பார்க்குறீங்க?
நம்பிக்கை வந்து காரணம் வேற ஒன்றும் இல்லை, காங்கிரஸில் தலைமை இல்லை, கட்சி கட்டுப்பாடு அவ்வளோதான் சிறப்பாக இல்லை, ஏடிஎம்கேயும் கிடையாது. இப்போ செங்கோட்டையெல்லாம் போயிட்டாரு. அது போனது மட்டும் இல்லை, அங்கே தென் மாவட்டங்களில் வந்து இவர் 10.5 கொடுத்தார்ல, இடஒதுக்கீடு கொடுத்தார்ல வன்னியர்களுக்கு, அது வந்து பாதகமாக முடிஞ்சிடுச்சு. அது என்ன ஆயிடுச்சு, கொங்கு வேளார் பெல்ட்டு மட்டும்தான் இவருக்கு உள்ளது சாலிடாங்கிறது பேர் வந்துடுச்சு. அப்போ தென் மாவட்டங்கள் என்ன, சசிகலா, ஓபிஎஸ், இவர் டிடிவி இவங்களுடைய இருக்குது. அதனால இதெல்லாம் வந்து போட்டு பார்த்தோம்னா அவங்கெல்லாம் விஜய்கிட்ட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அது காங்கிரஸும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன ஒன்றே ஒன்று இப்போ நினைக்கிறாங்கன்னா, கூட்டணி கூட்டணி இருந்து கொண்டு அதிகாரத்திலையும் ஆட்சியிலையும் நமக்கு பங்கு வேணுங்கிறத நினைக்கிறாங்க. கூட்டணியிலே இருந்தால் நமக்கு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த பேச்சு நடந்து கொண்டு இருக்கு. இதெல்லாம் இல்லை அப்படின்னா ஆஸ் it is இருக்கிற மாதிரி இருந்தால் டிஎம்கே வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
இப்போ விஜய் தான் தான் முதல்வர் வேட்பாளர்னு சொல்லியாச்சு. அதிமுக தனித்து தனி கூட்டணி நிற்கிறாங்க, விஜய் தனித்து நிற்கிறாரு, தனி கூட்டணி. திமுக தனியாக நின்னா திமுகவுக்கு தானே சாதகம், அதிமுகவுக்கும் விஜய்க்கு வாய்ப்பு இல்லையே.
ஆமாம், அதில் கூட திமுக இப்போ என்ன பண்ணுறாங்க, இவருக்கு உள்ள இன்னைக்கு உள்ள செல்வாக்கு பார்த்தீங்கன்னா டிஎம்கே முதல்ல, ரெண்டாவது டிவிகே, மூணாவது வந்து ஏடிஎம்கே வர மாதிரி இருக்குது அப்படிங்கிற ஒரு கணிப்பும் இருக்குது. அதையும் மறுக்க முடியாது. ஏன்னா இவருக்கு மாஸ் வந்து பரவலாக இருக்குது, மாற்றம் வேணுங்கிற எப்படி விஜயகாந்த் போட்டு கொண்டு வந்தாங்களோ ஒன்று டிஎம்கே தான் வருங்கிறது நம்பர் 1. நம்பர் 2 என்ன அப்படின்னா, அப்படி பகிர்ந்து வருதுன்னா கூட்டணியில் தான் வர்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வர்ற மாதிரியும் ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா விஜய் வந்து இம்பார்ஷியலாக நம்ம பார்ப்போம், நம்ம ஒன்றும் ரசிகர்கள் கிடையாது, ஒரு ஆய்வாளருங்கிற முறையில் தான் நான் பார்க்குறேன். கட்சி சார்ந்தோ அல்லது ரசிகங்கிற முறையை பார்க்கல. இதில் என்னன்னா அந்த மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன் மக்களுடைய நிலைமை இருக்குல்ல, இந்த ஃப்ளோட்டிங் பாப்புலேஷன் இருக்கான், ஓட்டர்ஸு 15% இருக்குது. அந்த 15% டிஎம்கே தான் போடுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி பல விலைவாசி எல்லாம் இருக்குது, வேலையில்லா திண்டாட்டம் இருக்குது, ஏழை மக்களுக்கு போய் சரியாக சேரல. எவ்வளோ இனாம் கொடுத்தாலும் சரி இலவசம் கொடுத்தாலும் எல்லாரையும் கவர் பண்ணணும். அப்போ வந்து என்ன ஆயிடுது, அந்தந்த கூட்டணி கட்சியில் அதிருப்தியெல்லாம் பல இது இருக்குது, பல பல செக்ஷன் மைனாரிட்டின்னு சொன்னாலும் அதுலேயும் வந்து பாதிக்கப்பட்டவங்களாம் இருக்கிறாங்க. அதனால் என்ன ஆகிடுதுன்னா அவங்க வந்து ஓட்டு போடுவாங்களா, அதில் எதை பொறுத்து இருக்குன்னா தமிழக வெற்றி கழகம் அதனுடைய ரோலை பொறுத்து தான் இருக்குது. ஏடிஎம்கே பிஜேபின்னா வாக் ஓவர் பண்ணிடும் டிஎம்கே, டிஎம்கே டெஃபினட்டாக ஜெயிச்சிடும், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. அதே நேரத்தில் டிடிவி ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணின்னா அதுக்கு நிறையா பேலன்ஸ் அதுக்கு சாதகமாக இருக்குன்னு ஒன்று சொல்கிறாங்க. அதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறது தான் இப்போ பொதுக்குழு கூட்டத்தை, சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில்.
அது ஏன் போக மறுக்கிறாருன்னு பாக்குறீங்க? பாஜக அதிமுக கூட்டணிக்கு ஏன் விஜய் போக மாட்டுறாரு?
இன்னொன்று என்ன நினைப்பாங்கன்னா, அதில் ஒப்பீனியன் போலு சீக்கிரட்டாக எடுத்து பார்த்ததில் அவங்க பிஜேபியோட சேர்ந்தா அவங்களுக்கு ஓட்டு போட மாட்டோங்கிறாங்க. கிறிஸ்டியன்ஸு முஸ்லீம்ஸ் இருக்குது, ஒரு தாக்குதல் இருக்குது, நீங்கள் வேணால் சேர்த்துக்கலாம் பதவிக்காக, ஆனால் நாங்கள் போட மாட்டோம் அப்படின்னு வரும்பொழுது இந்த ஓட்டு வங்கியை இழப்பதற்கு தயாராகலை விஜய். விஜயவே மைனாரிட்டி தான் அவர், ஜோசப் விஜய் தான். அப்போ வந்து என்ன ஆயிடுது, இஸ்லாமியர்களும் ஆதரிக்கிறாங்க, மாற்றம் வேணுங்கிற இஸ்லாமியர் கிறிஸ்தவ எல்லாம் இருக்கிறாங்க. அதனால் இதெல்லாம் யோசிச்சு தான் ஒரு கூட்டணி இல்லை அப்படிங்கிறது. பிஜேபிலையும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இவர் எங்கே வேணாலும் இருக்கட்டும், ஓட்டை பிரித்து டிஎம்கே வர விடாமல் அடித்தா போதும்னு. அவங்களுக்கு எதிரி இவங்க, இவங்களுக்கு எதிரி எதிரி. ஆனால் அகில இந்திய ரீதியில் பிஜேபிக்கு எதிரி நம்பர் 1 யார் அப்படின்னா காங்கிரஸ் தான். காங்கிரஸுக்கு எதிரி யாருன்னா பிஜேபி தான். கொள்கை ரீதியிலேயே டிஎம்கே பொறுத்த வரைக்கும் அல்லது மம்தாவை பொறுத்த வரைக்கும் கேரளா இவங்கெல்லாம் மாநில கட்சிகள்லாம் கூட்டணி சேருவாங்க போவாங்க. ஆனால் அகில இந்திய ரீதியில் எதிரின்னு இருக்கிறது காங்கிரஸ் தான். அதனால தான் இப்போ விஜய் என்ன நினைக்கிறாரு, காங்கிரஸ் தன்னோடு வர வேண்டும்னு நினைக்கிறார். பிஜேபி கூட்டணியை முக்கியமாக நினைக்கல. டிடிவி என்ன நினைக்கிறாங்க,
தமிழ் நீங்கள் சொன்னது போல் இப்போ தமிழகத்தில் உள்ள சில காங்கிரஸ் தலைவர்கள், காங்கிரஸ் பிரமுகர்கள் அந்த மாதிரி நினைக்கலாம். ஆனால் ராகுல் காந்தி ஸ்டாலினோட தான் இருக்கணும்னு நினைக்கிறாரு.
இல்லை அப்படி நீங்கள் சொன்னீங்கன்னா பிரியங்கா காந்தி வந்து ஃபார் விஜய், அந்த மாதிரி எல்லாம் இருக்கு. இன்னொன்று, உங்களுக்கு பேட்டில் ஃபீல்டில் வந்தால் என்ன தெரியுமா, வெற்றி தான் முக்கியம். இப்போ நான் என்சிசியில் இருக்கேன், அந்த ஃபயரிங் கிரவுண்டு போட்டால் சூட்டு கீழ்னு ஒரு புல்லட்டு ஓடு போனால் ஒருத்தவனை கொல்லணும். நீங்கள் அங்கே வந்து கொலைகளத்தில் ஒப்பாரி எதுக்குன்னு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு நாய் குறுக்க போனாலும் சுட்டுடுவோம். அப்போ வந்து இந்த சூட்டு கீழ்னா ஒரு புல்லட்டு. அப்போ எதிரி வந்துட்ட பிறகு நம்மள்ட்ட புல்லட் இல்லைன்னா அவன் புல்லட்டுக்கு நம்ம இரையாயிடுவோம். அதுபோல் தேர்தல் களத்தில் அந்தந்த கட்சி வெற்றி பெறணும். இப்போ காங்கிரஸும் தொடர்ந்து போயிட்டு இருக்கு. மூணாவது முறை மோடி இருந்துட்டு இருக்காரு. அவரை போக்கிட்டு இவங்க காங்கிரஸ் வரணும், அது நெசசிட்டி இருக்கு. ஒரு மாநிலத்தை பார்த்தாங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ காங்கிரஸ் 67 வந்து எய்த்தாங்க, காங்கிரஸ் போனதும் அதுலேருந்து நீங்கள் வரல, பெங்காலில் வரல, கேரளாவில் வரல. அப்போ காங்கிரஸ் தனக்கு இல்லைன்னா வரவே முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. இங்கே வராட்டாலும் கேரளாவில் வரணும், கேரளாவில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. இதெல்லாம் வந்து நம்ம ஊகத்தை தான் சொல்கிறோம். ஆனால் இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில் டிஎம்கே தனி மெஜாரிட்டியாக வருமா அப்படிங்கிறது பழசை வச்சு சொல்கிறோம். இப்போவே 47 40 வந்திருக்குங்கிறாங்க. அப்புறம் இன்னும் 30 35ன்னு. இப்போ விஜய்க்கு வந்து 60 இருக்குங்கிறான். ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு இது சொல்கிறான். அவரை வந்து ஒரு சரியான ஃபோர்ஸாக தான் கணக்கில் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதனால் எலெக்ஷன் டைமில் நம்ம பொறுத்த வரைக்கும் மக்களுடைய மனநிலையில மாறி இருக்குது. இப்போது கரூர் இன்சிடெண்ட்டுக்கு பிறகு ஆல்மோஸ்ட் சாப்டர் க்ளோஸ்டுன்னு தான் வச்சுருந்தோம். எந்த திறமையும் இல்லை, ஒன்றும் இல்லை, கூட்டத்தில் மேனேஜ் பண்ண முடியல, பல குற்றச்சாட்டு, பல இதெல்லாம் இருந்து அஜித்து கூட பேசிட்டார். எல்லாம் நீங்கள் இவரில் எல்லாருக்கும் மேலேயும் குற்றம் இருக்குன்னு அஜித்து கூட பேசுகிறார். கான்ட்ரவர்சி ஆச்சு. அவரும் ஒரு தேர்ட் பர்சன்னு சொன்னார். அவர் ஒன்றும் பொலிட்டிக்கல் இது இல்லை, அவரே வந்தாலும் அவரும் ஒரு ஃபோர்ஸு தான். அந்த அளவுக்கு அவருக்கும் செல்வாக்கெல்லாம் இருக்குது. அதெல்லாம் விடுவோம். ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா எல்லாமே ஆருடமாக இருக்குது. நீங்கள் கலைஞர் இருந்த காலத்திலேயே, ஜெயலலிதா இருந்த காலத்திலேயே எதிர்கட்சியாக விஜயகாந்த் வந்து உட்காந்து அந்த மாதிரி இதெல்லாம் மிரக்கல் தான், நம்பவே முடியல நம்ம. அதே மாதிரி என்னென்னா எம்ஜிஆர் இருந்து ஜானகி வந்தாங்க, ஜெயலலிதா வந்தாங்க. இப்போ தகுதி இல்லை, அந்த இஷ்யூவை எப்படி டீல் பண்ணுறாங்கன்னு ஜெயலலிதாவை தோக்கடிச்சு சுகவனம் வந்தார். அப்போ வந்து கலைஞர் கூட சொன்னார், யானை காதில் பூந்த கட்டெரும்பு அப்படின்னு பாராட்டினார். அப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இது ஒரு அனலைஸ் பண்ணுறதுல நம்ம என்ன சொல்கிறோன்னா, எல்லாருமே அலர்ட்டாக அலைன்ஸை பொறுத்து தான் இருக்குது. இப்போ உள்ள அலைன்ஸுக்கு டிஎம்கே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, மற்ற ஆல்டர்னேட்டிவ் ஏடிஎம்கே வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. செகண்டு வந்து தமிழக வெற்றி கழகம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது.
2 வருஷத்துல கட்சி ஆரம்பித்து தமிழ்நாட்டில் முதலமைச்சர் ஆக முடியுமா?
இல்லை, இது வந்து எப்படின்னா அப்படி தான் டார்கெட் வைக்கிறது. இப்போ இங்கிலீஷில் ஒன்றுவா
டார்கெட் வேற. அவர் சொல்றாரு நான் தான் முதலமைச்சர் ஆவேன், நான் தான் ஆவேன் அப்படிங்கிறாரு. 2 வருடத்துல கட்சி ஆரம்பித்து ஒரு 4 பொதுக்கூட்டம் போட்டுட்டா தமிழ்நாட்டில் முதல்வர் ஆகிட முடியுமா? தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுப்பாங்களா?
அந்த அது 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 வந்து இப்போ நான் என்ன தெரியுமா என்ன சொல்கிறேன்னா, கலைஞர் காலத்தில் இருந்தது, அண்ணா காலத்தில் இருந்தது, பெரியார் காலத்தில் இருந்தது. இப்போ நான்லாம் வந்து டிஎம்கேக்கு தான் ஓட்டு போட்டிருக்கேன் எப்போதுமே. அது காரணம் என்ன அப்படின்னா, அதனுடைய சித்தாந்தமும் அதனுடைய கொள்கை வழிபாடும் செயல்பாடும். இப்போ நீதி கட்சியில் ஒன்று சொல்லுவாங்க என்னென்னா, justice for all, injustice to none. அது வந்து ஈக்குவாலிட்டிங்கிறது மாதிரி. அது மட்டும் இல்லை, அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் செய்தொழில் வேற்றுமையான் அப்படிங்கிறது வந்து வருது திருக்குறளில். அதே மாதிரி இன்னொன்று என்னன்னா, பகுத்துண்டு பள்ளியூருக்கு ஓம்புதல் நூறு தொகுற்றவற்றையெல்லாம் தலைன்னு பார்த்தாங்க இந்த திராவிடத்தில். நம்ம மட்டும் இல்லை, எல்லாருக்கும் போகணும். கலைஞர் சொல்லுவார், அகப்பட்டதை சுருட்டிக்கிட்டு அகப்படாமல் ஓடிட்டான்னு. அந்த மாதிரியெல்லாம் இல்லாதனால ஏழை மக்கள், ஜாதியால் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக இருந்தது. வாய்ஸ் ஆஃப் the unheard அப்படின்னு மார்ட்டின் லூதர் ஜூனியர் சொல்லுவார், அமெரிக்கன் லிபரேஷனுக்கு, பிளாக் லிபரேஷன் உள்ள அன்ஹேர்டுன்னா இதுவரையிலும் அன்ரெப்ரசன்டட் பீப்புள் இருக்காங்கள, அவங்களுக்கு ரெப்ரசன்ட் பண்ணது தான் திராவிட இயக்கம். மேட்டுக்குடியினர்னு சொல்பவர்கள்லாம் இல்லாமல் வந்து மண்ணின் மைந்தர்களாக, உழைப்பாளிகளாக, அவங்களுக்கு அறிமுகம் இல்லாமல் தன் ஜாதியை சொல்லுவதற்கோ பேரை சொல்லுவதற்கோ கஷ்டப்பட்டவங்களுக்காக இருந்தது வந்துட்டு. ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, எப்போதும் சேஞ்ச் is பர்மனெண்ட்டுமா புத்தர். அதனால் மாற்றங்கள் எப்படி வருதுன்னா, இப்போ ஒன்றும் இல்லை, நியூயார்க்கில் நீங்கள் நினைச்சே பார்க்க முடியாது. ஜோகரான் மம்தானி வந்திருக்கிறாரு. அவர் வந்தது என்ன ஆயிடுச்சு, இது மிகப்பெரிய சேலஞ்சு. இவர் டெமோக்ராட்டிக் பார்ட்டியில் வந்திருக்கிறார், ஜெயிச்சிருக்கிறாரு. எதிர்த்த வந்து ரிபப்ளிக்கில் 7% வாங்கியிருக்கான், இவன் 50.04% வாங்கியிருக்கான். இவருக்கு வயதோ வந்து 34 வயது.
மேயர் வந்து இப்போ ஆயிருக்கிறாரு. ஆனால் இதற்கு முன்பு அதில் போராட்டத்தில் அதே நியூயார்க்கில் கைது செய்யப்பட்டு அழைத்து செல்லப்பட்டிருக்கிறாரு. போராட்டத்தில் ஈடுபட்டு மக்களுக்காக போராடி இருக்கிறாரு, அதனால் அவர் வெற்றி பெற்றிருக்கிறாரு. விஜய் என்ன போராட்டத்தில் ஈடுபட்டார்? மக்களை போய் எப்படி சார், ஒரு கேள்வி இருக்குல்ல,
அதுதான் இப்போ வந்து ஒன்றும் இல்லை. ஆமாம், நீங்கள் சொல்கிற அது வந்து எப்படின்னா வாய்ப்பு தான். இப்போ போராட்டம்னா பெரிய இதெல்லாம் வந்து சுதந்திர போராட்டம் தான் போராட்டம், மற்றதெல்லாம் ஒன்றும் பெரிய போராட்டங்கள்லாம் ஒன்றும் கிடையாது.
மக்களுக்காக களத்துல போய் நிக்கணும்ல. இப்ப கரூர் சம்பவம் ஏற்படுத்திச்சு போயிட்டாரு,
இல்லை, களத்தில் நிற்கலாம், வாய்ப்பு வந்தால் வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னன்னா சந்தர்ப்ப சூழ்நிலை. இப்போ நான் வந்து ஜெயிலில் 2 ட்ரிப் இருந்திருக்கேங்க. திருச்சி ஜெயிலில் ஜாக்டின் வந்து காலேஜ் கவர்மெண்ட் காலேஜ் டீச்சர்ஸ் அசோசியேஷனில் போராட்டம் நடந்தது. ஒரு ட்ரிப்பு 11 நாள் இருந்தேன் பொன்னையன் இருக்கும்போது. ரெண்டாவது வந்து இவர் இருக்கும்போது கல்வி அமைச்சர் அரங்கநாயகம் இருக்கும்பொழுது இருந்தோம். ஒரு 11 நாள் ஒன்று 7 நாள் ஒன்று. அப்போ வந்து எல்லாரும் சேர்ந்து அப்போ எனக்கு அந்த வாய்ப்பு இருந்தது. இப்போ உள்ள கல்லூரி ஆசிரியர்கள் வந்து ஜெயிலுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னா கிடையாது. விஜயகாந்த் வந்தார், அவர் எதில் சேர்ப்பீங்க நீங்கள்? அவர்கிட்ட கொள்கையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அது யார் கலைஞர் இருக்கும்போது, ஜெயலலிதா இருக்கும்போது வந்தாங்க, எம்ஜிஆர் இருந்தது ஜானகி வந்தாங்க. அவங்க எந்த தகுதியில் வந்தாங்க? ஜெயலலிதாவே என்ன வந்தாங்க? அவங்க பொலிட்டிக்கலி ஏதாவது ட்ரெயின்டா? ஒன்றுமே கிடையாது. விஜய்கிட்ட வந்து இப்போ என்னன்னா தகுதி யாருக்குமே இல்லைங்க இன்னைக்கு.
தகுதி இல்லை ஓகே, ஆனா நான் கட்சி எடுத்துட்டு 2 வருஷம் கட்சி ஆரம்பிச்சுட்டு வரக்கூடிய தேர்தலில் எனக்கும் திமுகவுக்கு தான் போட்டி, அதிமுகவே இருக்காது, நான் தான் 2வது இடத்துக்கு வருவேன் அப்படிங்கிறாருல, அது நடக்குமா?
தகுதி என்ன நான் சொல்றேன்னா தகுதி, ஆமாம், அது எப்படி இருக்குன்னா கூட்டணி தாங்க, அரித்மெட்டிக் தாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, எதிர்கட்சி தலைவராக விஜயகாந்த் எப்படி வந்து உட்கார்ந்தார்? அவருக்கு என்ன தகுதி இருக்கு? என்னைய பொறுத்தவரை எந்த தகுதியும் கிடையாதுங்க. அவர் வந்து பெரிய ஒரு ஏதோ சேரிட்டபிள் பண்ணார்.
அவர் ஏடிஎம்கேவோட கூட்டணி இருந்து தானே எதிர்கட்சி தலைவரே ஆனாரு.
அதான் அப்போ வந்து என்ன ஆயிடுது, எல்லாருமே இதே மதிமுக முதல் வாரம் வந்து கலைஞரோட கை தூக்கி திமுகவில் இருக்கிறாரு, மாநாட்டிலலாம் ஒரு பேனர்லாம் வைக்கிறாங்க வைகோவுக்கு. அடுத்த வாரம் போயிட்டார். இவர் டெப்டி சீஃப் மினிஸ்டர்னு அவர் அனௌன்ஸ் பண்ணுறாரு, சுற்றி சொல்கிறாரு அவருடைய மைத்துனர். அப்போ இங்கே என்ன நடந்தது அப்படின்னா, இப்போ நீங்கள் பழைய ட்ரெண்டை வச்சு நம்ம பேசுகிறோம், இவருக்கு தகுதி உண்டா தகுதி இல்லைன்னு. இப்போ அந்த மாற்றம் உண்மையிலே கொடுக்க முடியுமா? அதுக்கு தகுதி இருக்கா, கட்சி அமைக்கப்பட்டிருக்கா, அரசியல் திட்டம் இருக்கா அப்படிங்கிறது அடுத்த வரத்துக்கு.
அதுதானே முக்கியமானது.
இப்போ அப்போ ஆமாம், அப்படி பார்க்கும்போது படி உப்புல பிடி கரைக்கல. இப்போ நான் வந்து முதலே சொன்ன ரசிகர்களாக தான் இருக்கான் அவன், அரசியல் இன்னும் படுத்தப்படவில்லை. இவருக்கும் அதுவெல்லாம் ஒன்றும் தெரியாது.
நன்றி சார், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.